நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கர்த்தர் இந்த நாளை நமக்கு தந்திருக்கிறார். இந்த வாரத்தின் முதலாம் நாளிலே கர்த்தரை நோக்கி பார்க்க தேவன் பாராட்டின நல்ல அனுக்கிரகத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பத்தாவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. இயேசு கிறிஸ்து பிசாசை பார்த்து சொன்ன வார்த்தை, எனக்கு அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே நீ ஆராதனை செய்வாயாக. ஒருவருக்கே ஆராதனை. ஆண்டவராகிய கர்த்தர் நல்லவர். அவர் நம்மை ஆராதிப்பதற்கென்றே நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். பல நேரத்துல நம்ம பல காரியங்களை நம்ம ஆராதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நீங்க ஆராதனைக்கு கிளம்புறீங்களா, இல்ல வேற எங்கேயாவது ப்ரோக்ராமுக்கு கிளம்பிட்டு இருக்கீங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இந்த வாரத்தை உங்களுக்கு கூட தந்திருக்கிறார். முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். இன்னைக்கு நம்ம நிறைய நேரம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு ஆலயத்துக்கு போகிறத குறிச்சு நம்ம அதிகமா கரிசனை எடுக்கிறது இல்ல, அக்கறை எடுக்கிறது இல்ல. நம்ம ப்ரோக்ராம்ஸுக்கும் மற்ற காரியங்களுக்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே நீ ஆராதனை செய்வாயாக. இன்னைக்கு நம்ம நிறைய நேரம் நிறைய காரியங்களை ஆராதனை செய்கிறோம். மனுஷங்களை ஆராதிக்கிறதுக்காக ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போகிறோம். மனுஷங்களுக்கு மனுஷங்கிட்ட இருந்து நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக ஆராதனையை கட் பண்றோம். மனுஷங்களை ஐ மீன் பிரியப்படுத்துறதுக்காக ஆராதனையை நிறுத்திடுறோம். யாராவது சொந்தக்காரங்க வந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்க ஏதாவது நினைச்சிடக்கூடாதுன்னு சொல்லி ஆராதனைக்கு போகாம நம்ம இருந்துடுறோம். தவறு, தவறு. அவரை அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. சில பேர் பணத்தை ஆராதிப்பாங்க. பணம் இன்னைக்கு கிடைக்குதுன்னு சொன்னா, இன்னைக்கு யாராவது பணம் தாராங்கன்னு சொன்னாங்கன்னா, இது சம்பளம் எனக்கு இந்த வாரம் இன்னைக்கு போனா டபுள் டியூட்டியா கிடைக்கும், ரெண்டு சம்பளமா கிடைக்கும்னு சொன்னா, பணத்தை ஆராதிக்கிறதுக்காக கர்த்தரை ஆராதிக்காம விட்டுருவாங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிசாசை பார்த்து சொல்றாரு. பிசாசுக்கே அப்படிப்பட்ட ஒரு காரியம் இருக்குமே. ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை என்னையும் அவரை ஆராதிப்பதற்காகவே படைத்திருக்கிறார் என்றால் அவர் நம்மகிட்ட எதை எவ்வளவு எதிர்பார்ப்பார் என்று சற்று யோசித்து பார்க்க நான் விரும்புகிறேன். அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள். இன்றைக்கு தேவனை ஆராதிக்கிற நாள், அவரை நாம் தொழுது கொள்கிற நாள். ஆகையால் அங்க போனேன், இங்க போனேன், அந்த ஃபங்க்ஷனுக்கு போனேன், அந்த திருவிழாவுக்கு போனேன், அந்த சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனேன், அவங்கள பார்க்க போனேன், நோ. இன்றைக்கு கர்த்தருடைய நாள்.
கர்த்தரை ஆராதிக்கிற நாள். தயவு செய்து தயவு செய்து யூடியூப்ல பார்த்து நான் ஆராதனை அட்டன் பண்ணிக்கணும்னு நினைக்காதீங்க. அப்ப யூடியூப்ல பார்த்து நீங்க சாப்பாடை சாப்பிடலாமே, அதுக்கு மட்டும் நீங்க ஸ்பெஷலா குக்கர் வச்சு ஸ்டவ் வச்சு சமைச்சு சாப்பிடுறீங்களே. மட்டன் சாப்பிடணும்னா யூடியூப்ல மட்டன் எப்படி சமைக்கிறாங்கன்னு பார்த்து அதை அப்படியே நீங்க சாப்பிட்டது போல நினைச்சுக்கலாமே. ஏன் அதை செய்யணும் வீட்டுல? அதுக்கெல்லாம் நம்ம காரணம் சொல்றோம். ஆனா ஆண்டவரை ஆராதிக்கிறதுக்கு யூடியூப் சேனல்ல நான் பாத்துக்கிறேன். எந்த வேதத்துல அப்படி சொல்லப்பட்டிருக்குது? ஒரு அதாவது நம்ம நிறைய நேரம் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? ஏன் கொரோனா பீரியட்ல நீங்க அப்படி சொன்னீங்கல்ல, அப்போ அதே பாஸ்டர் தானே இன்னைக்கு பிரசங்கம் பண்றீங்க, யூடியூப்ல பாத்துக்கோன்னு சொல்லலாம். அது உங்களுடைய பாதுகாப்பிற்காக கவர்மெண்ட் கொடுத்த சில சட்ட காரியங்களுக்காக கீழ்ப்படிந்து நடந்தது. அதையே ஒரு காரணமா பிடிச்சுக்க கூடாது. அப்போ ஒரு காரணம், இப்போ ஒரு காரணம், அப்போ பாருங்கிறீங்க, இப்போ பார்க்காதீங்கன்னு சொல்றாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒவ்வொரு காரியத்துக்கும் நம்ம அரசுடைய காரியங்களுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சுதான் ஆகணும். அதுக்காக அதை வாழ்நாள் முழுவதும் அதை நம்முடைய சட்டமாக மாற்றிக்கொள்ள முடியாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பல காரணங்களை சொல்லி நீங்க தேவனை ஆராதிக்காம இருக்கிறது தவறு என்று நான் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தரை ஆராதிப்பது என்பது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம். ஆராதனைக்கு போங்க, உங்க நல்ல பக்தி உள்ள ஆராதனை. சும்மா அந்த டவருக்கு இந்த டவருக்கு அங்க போய் உட்கார்ந்து இங்க போய் உட்கார்ந்து அந்த ஜபக்குழுல போய் உட்கார்ந்து இந்த ஜபக்குழுல உட்கார்ந்து நேரத்தை வீணாக்காதீங்க. கர்த்தருடைய ஆலயத்துக்கு வேதம் சொல்லுகிறது, ஒருவன் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வராம அவன் நீங்க வழி விலகி போகக்கூடாது. நீங்க தேவையில்லாத காரியத்தினால ஆலயத்துக்கு கூடி வருகிறத விட்டு விடாதீங்க. ஆலயத்துக்கு கூடி வர்றதை விட்டு விடாதீங்க. நிறைய பேர் விட்டு விட்டு இன்னைக்கு பரதேசியா சுத்திக்கிட்டு இருக்கிறான். அங்க போறான் இங்க போறான், ஆனா வாழ்க்கையில ஒரு திரட்சி இல்ல, வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி இல்ல, ஒரு சந்தோஷம் இல்ல. கர்த்தருடைய ஆலயத்துக்கு வருகிறவர்கள்தான் கர்த்தர் தம்முடைய ஆமென் அபிஷேகத்தினாலும் தம்முடைய மகிழ்ச்சியினாலும் சந்தோஷத்தினால் நிரப்புகிறார். ஆமென். அவருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன பொழுது நான் மன மகிழ்ச்சியா இருந்தேன் என்று ராஜா சொல்றாரு. இன்னைக்கு கூஜாவா இருக்கிற நம்ம நிறைய காரணங்களை சொல்லிட்டு இருக்கிறோம். தயவு செய்து சொல்லுகிறேன், கர்த்தரை ஆராதிப்பதற்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. உங்க பிள்ளைங்களுக்கு முன்மாதிரியா இருங்க. நீங்க எங்கேயாவது கிளம்பி போயிட்டு பிள்ளைங்களை ஆலயத்துக்கு அனுப்புறது அது பெரிய காரியம் மாதிரி நீங்க நினைக்கிறீங்க, தவறு. உங்க பிள்ளைகளுக்கு முன்னாடி கர்த்தரை நான் எப்படி ஆராதிக்கணும், அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யணும், அவருடைய சமூகத்துக்கு மட்டுமே நான் கடந்து செல்லணும் அப்படிங்கிறத நீங்க முன்மாதிரியா பிள்ளைங்களுக்கு செய்து காட்டுங்க. தயவு செய்து போதகரை வைத்தோ சபையை வைத்தோ ஆராதனையை கட் பண்ணாதீங்க. நீங்க கர்த்தரை ஆராதிக்க போறீங்க, மனுஷனை ஆராதிக்க போகல. எந்த போதகருக்காகவோ எந்த போதகருடைய குடும்பத்திற்காகவோ போதகருடைய மனைவிக்காகவோ விசுவாசிகளுக்காகவோ தேவனை ஆராதிக்காதீங்க. கர்த்தரை உங்க முழு உள்ளத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு பலத்தோடு அவரிடத்தில் அன்பு கூறுங்கள்.
அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். யாருக்காகவும் எதையும் செய்யாதீங்க. கர்த்தர் சொல்றாரு, அதை செய்யுங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை ஆராதிக்க வைக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. சபைக்கு கடந்து செல்லுங்கள். எல்லா விதமான நன்மை நாளும் அவருடைய பண்டகசாலையிலிருந்து அவைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து உங்க குடும்பத்துல சந்தோஷமா இருங்க. கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள். பணத்துக்காகவோ பொருளுக்காகவோ இடத்திற்காகவோ மனிதனுக்காகவோ எவரையும் நீங்கள் ஆராதி ஆராதனை செய்யாதிருங்கள். அவர் ஒருவரையே நீங்கள் ஆராதனை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.